Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து ரிஷபராசி வந்து ராசி நாயகன் வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்க மூணாம் இடத்துல, அதாவது உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல புதனோட, தனக்கு பிடித்த நண்பரான புதன் கூட இருக்கிறது, கடகத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம்தான். மூணாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். இளைய சகோதரன் முயற்சி ஸ்தானம் சொல்லுவோம். அந்த ஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல விசேஷமான அமைப்புகளாக தான் இருக்கும். பொதுவாகவே வந்து ரிஷபராசிக்காரங்க நீட்டாக இருக்கணும். சுக்கிரன்னாவே வந்து வெண்மை நிறம் அப்படின்னு சொல்லுவோம். பளிச்சுன்னு இருக்கக்கூடிய தன்மைகள். வெள்ளை தான் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான கலராக இருக்கணும். எதாக இருந்தாலும் நீட்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்ற அமைப்புகளை வந்து ரிஷபராசிக்காரங்க எப்பயுமே வந்து நினைப்பாங்க. சரியா? உங்க ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷங்க. சரியா? என்னதான் இருந்தாலும் உங்க ராசியை வந்து சனி பகவான் வந்து மூணாம் பார்வையா பார்க்கறது உங்களை கொஞ்சம் மந்தப்படுத்தும். ஒரு வேலையை வந்து சுறுசுறுப்பா வந்து செயல்படக்கூடாது. கொஞ்சம் தள்ளி போடலாம், அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலான்ற மாதிரி அமைப்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் கவனமா அந்த சோம்பலை வந்து சரி பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு உயர்வுகள் வந்து நல்ல நல்ல விதமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறாரு. அதனால வந்து பணத்துக்கு வந்து எந்த ஒரு குறையும் இருக்காது. வருமானத்துல நல்ல வருமானம் வந்து நல்ல சரிவர ஒரு பல மடங்கு உயரக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்ககிட்ட நல்லா இருக்கும். குடும்பத்துல போன மாசம் வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த இப்போ வந்து சரியாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள்லாம் இருக்கும். அதே மாதிரி மூணாம் இடத்துல சுக்கிரன் வந்து புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல வித முயற்சிகள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. முயற்சிகள் எடுக்காம யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் வந்து கரெக்டா இப்ப எடுத்து அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்ககிட்ட இப்ப நல்ல விதமாவே இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதரம் சகோதரிகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் நல்லா இருக்கும். தகவல் தொடர்பு துறை, எழுத்துத்துறை, அந்த மாதிரி துறைகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல விதமா கை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்களா இருக்கும். அதே மாதிரி நாலாம் இடம் வந்து தாய் வீடு வாகனம்னு சொல்லுவோம். தாயால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் நல்ல விதமா இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி சூரியன் வந்து நாலாம் வீட்லயே இருக்கிறது ஒரு தனி சிறப்பு தாங்க. அதனால வீடு வாகனம் யோகம்லாம் வந்து நல்ல விதமா உண்டாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தாய் வழி உறவுகளால், தாய் மாமன்களால், தாய் வழி சொத்துெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமா இருக்கும்.
வீடு வாகனம் யோகம்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வாங்கலாம். சரியா? வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் அதுவாகவே தேடி வரும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அதே மாதிரி சனியோட பார்வை இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமா கொஞ்சம் கருத்து வேறுபாடு, மனக்கசப்புகள்லாம் இருக்குதான் செய்யும். அதை கொஞ்சம் கவனமாக கையாண்டா உங்களுக்கு நல்ல விதமாக பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்குதுங்க. அதனால வேலைகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், தடை தாமதங்கள் அதெல்லாம் வந்து விலகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கும். கடன் வந்து சுப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். என்ன வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு, அதே மாதிரி குழந்தைகள் திருமணத்திற்காக அந்த மாதிரி அமைப்புகள்லாம் சுப கடன்கள் உண்டாகக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. அதே மாதிரி ஏழாம் இடம், உங்க ராசிக்கு ஏழாம் இடம் வந்து இயல்பா இருக்குது. இயல்பா இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகக்கூடிய தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க, நீங்க நண்பர்களை புரிஞ்சுப்பீங்க. கூட்டு தொழில் போட்டு அதாவது கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிற நண்பர்கள்லாம் வந்து நல்ல விதமா வந்து லாபங்கள் அடையக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி எட்டாம் இடம் தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய இடத்த குரு பகவான் பார்க்கறதுனால அந்த தடை தாமதங்கள்லாம் நீங்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமா உண்டு. என்னன்னா திருமணத்திற்காக ரொம்ப நாளா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், வரன் பார்த்துட்டு இருக்கோம், அமையலை அப்படின்ற அமைப்புகள்லாம் வந்து மாறி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண அமைப்புகள்லாம் நல்லபடியாக அமையும். அதே மாதிரி வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும்னா லோன் கேட்டுட்டு இருப்பீங்க வங்கிகளில். அதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி உங்க ஒன்பதாம் பாவம் இயல்பா இருக்குது. தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம் இயல்பா இருக்கிறதுனால, அதுவும் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பார்க்கறதுனால பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால், தந்தையால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் வந்து நல்ல விதமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தந்தையோட சொத்து ஏதாவது கோர்ட்டு கேஸு அப்படி இழுத்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடைபெறுங்க. அதே மாதிரி அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறைகளில் இருந்தாலும் சரி, பதவி உயர்வு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், இடமாற்றம் பதவி உயர்வு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், அமையவே இல்லை அப்படின்ற அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து இடமாற்றம், பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாக அமையக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம், ஜீவனஸ்தானம். அதில் ராகு இருக்கிறதுனால ஒன்றும் பயப்படாதீங்க. ஏன்னா அந்த ராகு குரு பார்வையோட இருக்கிறதுனால நல்ல விதமாகவே தொழில்கள் அமைப்புகள்லாம் நல்ல விதமாகவே போகும்.
அதே மாதிரி வரக்கூடிய லாபங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறையும். ஏன்னா சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. அவர் என்னதான் அவர் இருந்தாலும் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகளை வந்து ஏற்படுத்த மாட்டாரு. அதே மாதிரி மூத்த சகோதரம் சகோதரிகள் ஏற்கனவே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இப்போ படிப்படியாக கொஞ்சம் குறையக்கூடிய அமைப்புகள். கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி சமாதானம் முழுமையா இல்லாட்டினாலும் கொஞ்சம் படிப்படியாக சமாதானம் ஆகக்கூடிய சூழல்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி 12ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வை மட்டும்தான் இருக்குது. செவ்வாயோட 8ஆம் பார்வை வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதாவது வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் ஓரளவு நல்லாவே போகும். அதே மாதிரி ஓடிக்கொண்டே நகர்ந்து கொண்டே இருக்கிற தொழில்கள், ஆட்டோ ஓட்டுறது, வாகனம் ஓட்டுறது, கார், டாக்ஸி, லாரி, அந்த மாதிரி பஸ்ஸு அந்த மாதிரி ஓட்டுறவங்கலாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி வெளிநாடு இளைஞர்கள் வந்து வெளிநாடு போய் சம்பாதிச்சுட்டு வரணும் அப்படின்ற ஒரு அமைப்புகளை கொண்டு செயல்பட்டுட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து அந்த அமைப்புகள்லாம், வெளிநாட்டு அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி பெரியவங்க ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம், போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பெரியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இப்போ ஆன்மீக பயணங்கள்லாம் நீங்கள் வந்து மேற்கொள்ளுவீங்க. நல்ல விதமான அமைப்புகளே உங்களுக்கு இருக்குங்க. நம்ம இப்போ பார்த்தது எல்லாமே பொது பலன் தாங்க. முக்கிய துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பர் இருக்குங்க, கான்டாக்ட் பண்ணிட்டு தசாபுக்தி அமைப்புகள், அந்த பிறப்பு ஜாதகம், அந்த அமைப்புகளை வச்சு துல்லியமான பலன்களை வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.